பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நுகத்தடிகளை உங்கள் வாழ்க்கையிலிருந்து முறித்து போடுகிறார். நாகூம் புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். கிராமங்களில் ஏர் உழக்கூடிய மாடுகள், வண்டிகளை இழுக்கக்கூடிய அந்த மாடுகள் அதனுடைய கழுத்தில் பாரமான கட்டையை வைத்து கயிறுகளினாலே கட்டி அப்படியாக நுகத்திற்கு அதை உட்படுத்தி விடுவார்கள். அதை அடிமைப்படுத்தி அந்த பாரத்தை கட்டாயமாக இழுக்க பண்ணிவிடுவார்கள். அதே போலதான் சாத்தானும் பலவிதமான நுகத்தடிகளை வைத்து ஜனங்களை அடிமைப்படுத்தி விடுகிறான். பாவம் என்கிற நுகத்தடியை வைத்து அடிமைப்படுத்தி விடுகிறான். அல்லது சாபங்கள் பின்தொடரக்கூடிய அந்த காரியங்களினால் அடிமைப்படுத்தி தொய்ந்து போனவர்களாக ஆக்கி விடுகிறான். வியாதி என்கிற நுகத்தடியை வைத்து வாழ்க்கையையே பாரமாக்கி விடுகிறான். திடீர் திடீரென்று வரக்கூடிய அந்த இழப்புகள் அல்லது குடும்ப போராட்டங்கள், தரித்திரங்கள், பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு கூடிய ஒரு நுகத்தடியை வைத்து அடிமைப்படுத்தி விடுகிறான். தேவன் மேலே ஒரு அவிசுவாசம், அவநம்பிக்கை, ஒரு குழப்பம் அடைந்த ஒரு எண்ணம், மரண பயம், இப்படிப்பட்ட நுகத்தடியினால சத்துரு அப்படியாக ஜனங்களை அடிமைப்படுத்தி விடுகிறான். இன்றைக்கும் அப்படிப்பட்ட பாரங்களை ஒரு சிலது நீங்கள் சுமந்து கொண்டு இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த சாத்தானுடைய நுகத்தடிகளை நான் முறித்து அவன் கட்டுகளை நான் அறுப்பேன் என்பதாக. முதலாவதாக யோவான் 8:36 சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்காகத்தான் மனுஷனாக வந்து சாபமாகிய அந்த கல்வாரி சிலுவையில சாபமாகிய முள்முடியை சுமந்து, நம்முடைய பாவங்கள் சாபங்களை சுமந்து ரத்தம் சிந்தி அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். அவரை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த நுகத்தடிகளை எல்லாம் அவர் முறித்து போடுகிறார். ஆகையினால நான் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய மகன், தேவனுடைய மகளாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து என்னை விடுதலை ஆக்கிவிட்டார். மெய்யாகவே நான் விடுதலையாக இருக்கிறேன். எந்த பாவமும் என்னை அடிமைப்படுத்த முடியாது. எந்த சாபத்தின் பாரத்தை, அந்த நுகத்தடியை நான் சுமக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டு இயேசுவின் நாமத்தினாலே பாவ கட்டுகளை நான் முறித்து போடுகிறேன், சாப கட்டுகளை நான் முறித்து போடுகிறேன் என்று சொல்லும் பொழுதே அந்த நுகத்தடிகள் முறிந்து அந்த கட்டுகள் அறுக்கப்படுகிறதை நீங்கள் அனுபவிக்க முடியும். ரெண்டாவதாக அதே யோவான் 8வது அதிகாரம் 32வது வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்பதாக. தேவனுடைய வார்த்தை தான் சத்தியம், வேத புஸ்தகம் தான் சத்தியம். அநேகர் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு கூட போயிட்டு வருவார்கள். ஆனால் தங்கள் கடந்து போகக்கூடிய அந்த உபத்திரவங்கள், வியாதிகள், தரித்திரங்கள், அதை குறித்த சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறபடியினால சத்துரு ரொம்ப வஞ்சகமாக அந்த கழுத்தில் நுகத்தடியை வைத்து கயிறுகளினால் கட்டி விடுகிறான். ஆனால் நம்ம வேதத்தை வாசித்து அதை தியானித்து தேவன் உணர்த்தக்கூடிய காரியங்களை கை கொள்ளும்படிக்காக, தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்து கொள்ளும்படிக்காக கருத்தாக நம்ம ஜெபித்தோம் சொன்னாக்கா, அப்படி நான் அறிந்து கொண்டிருக்கிற அந்த சத்தியம் என்னை விடுதலை ஆக்கிவிடும். வியாதியின் சூழ்நிலைகளில் அதை குறித்து தேவன் தன்னுடைய சத்தியத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? இயேசு கிறிஸ்து மெய்யாகவே என்னுடைய வியாதிகள், பலவீனங்கள், பாடுகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளாலே நான் குணமானேன் என்கிறது தான் அவருடைய சத்தியம் நமக்கு சொல்லுகிறது. அதை அறிந்து கொள்ளும் பொழுது அப்படிப்பட்ட பலவீனத்தின் மத்தியில், வியாதியின் சூழ்நிலைகளில் அதை எதிர்த்து நின்று இந்த வியாதியின் பாரத்தை நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாத்தான் இந்த நுகத்தடி என்னுடைய கழுத்தின் மேலே வைக்க நான் விடமாட்டேன். அதை இயேசுவின் நாமத்தினால அந்த கட்டுகளை நான் அறுத்து போடுகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த விடுதலையை நீங்கள் அனுபவிக்கிறதை பார்க்க முடியும். மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லி 2 கொரிந்தியர் 3:17 நமக்கு சொல்லுகிறது. என்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டனோ அன்றைக்கே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வந்து என்றென்றைக்குமாய் அவர் தங்கிவிட்டார். ஆகையினால நான் மறுபடியும் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்திற்குள்ளாக நான் இல்லாமல் எந்த சூழ்நிலைகளிலையும் அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடுகிற அந்த புத்திர சுவீகாரத்தை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதே சமயத்தில் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில நான் ஜெபிக்க ஜெபிக்க எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அவிசுவாசங்கள், அவநம்பிக்கைகள், அந்த பலவீனங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் தேவன் மேலே இருக்கிற நம்பிக்கையில், தேவன் மேலே இருக்கிற ஒரு விசுவாசத்தில், சந்தோஷத்தில், சமாதானத்தில் என்னை அவர் கட்டி எழுப்பி விடுகிறார். எந்த துக்கம் என்கிற நுகத்தடியை நான் சுமக்க வேண்டியது இல்லை. அவநம்பிக்கை, அவிசுவாசம் என்கிற அந்த கயிறுகளினால் நான் கட்டப்பட வேண்டியது இல்லை. அது எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி சுட்டெரித்து போட்டு விடுகிறது. இதை நான் எப்போ அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு 11:28, 29 அந்த வசனங்களில் சொல்லுகிறார், சுமை சுமந்து சோர்ந்து போனவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்லிட்டு முக்கியமாக அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்னுடைய நுகத்தை உங்கள் மேலே ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த நுகம் இலகுவாகவும் மெதுவாகவும் இருக்கிறது என்பதாக. அந்த நுகம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தவறாமல் தேவனுடைய சபையில் கூடி வந்து ஆராதிக்கும்படிக்காக நம்ம அர்ப்பணித்து கொண்டு விடும்பொழுது அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுக்கிற அந்த மெதுவான இலகுவான அந்த நுகம். ரெண்டாவது, அனுதினம் ஜெப வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. வீட்டில் வேதத்தை எடுத்து வாசிக்க, தியானிக்க நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அந்த சாத்தானுடைய நுகத்தடிகள் எல்லாம் முறிந்து தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிற அந்த நுகத்தை நீங்கள் சுமக்க அறுக்கிறவர்களாக இருப்பீர்கள். மூன்றாவதாக, அனுதினமும் உங்களுடைய ஜெப நேரத்தில் ஒரு 10 நிமிடமாவது ஆவியில் நிரம்பி ஊக்கமாக அந்நிய பாஷையில் ஜெபிக்க அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அந்த கயிறுகள் எல்லாம் அறுக்கப்பட்டு நுகத்தடிகள் எல்லாம் முறிக்கப்பட்டு விடுதலையோடு நீங்கள் தேவனை தேடுகிறவர்களாக ஆகிவிடுவீர்கள். நான்காவது, முக்கியமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க நம்ம அர்ப்பணித்து கொண்ட பொழுது நுகத்தடிகள் முறிந்து போகிறதை பார்க்க முடியும். அதுக்காக நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்துகிறோம் பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எல்லா நுகத்தடிகளையும் முறித்து போட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய மெதுவான இலகுவான நுகத்திற்கு எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.